சிபாலா மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரவு விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா ரம்யா வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது எங்களோடய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் உற்பத்தி சேர்ந்தவன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிசிபர் ராசி ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவனு சொல்லியிருக்காங்க எங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம் வரையும் படிச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலை த வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா வரையும் சேல்ரி வாங்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தை திருமணத்தில் கணவர் வந்து சொந்த மாமாவை மேரேஜ் பண்ணி ஒரு ரெண்டு வருஷத்துல ஒரு ஆக்ஷனில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து தான் குழந்தைகள் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் தன்னை போலவே டிகிரி படித்து முடிச்சிட்டு இருக்கிற ம மணமகனாக தான் தேவை இவங்களுக்கும் குழந்தைங்க இவங்களுக்கு எதுவும் சட்ட ரீதியாக ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும் மேரேஜ் பண்ணியிருந்தா சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும் இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்க இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கும் எதுவும் குழந்தைகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இவங்க கூட பிறந்தது வந்து ஒரே ஒரு அண்ணா இருந்து அவங்க இப்போ தனியாக அவங்க ஃபேமிலியோட தனியாக இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கூட தான் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளோடய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வசதியாக அடுக்குமொழி கட்டுறெலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு காடு காரன்னு பார்த்தா ஒரு நாற்பது ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க வசதி எல்லாம் எதுவும் பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பவுனுக்கு மேலேயே நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து இப்போ பிஸ்னஸ் எதுவும் பண்ணணுன்னாலும் தனியாக பண்ணி கொடுத்துக்கலாம் தனக்கு வரக்கூடிய எனக்கு வரக்கூடிய கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையவே வந்துட்டால் போதும் அப்படின்றதாக வீட்டோட மாப்பிள்ளையே இருந்துட்டால் போதும் அவங்களுக்கு பிஸ்னஸ் தனியாக எதுவும் வச்சு கொடுக்குறதா இருந்தாலும் பர்சனலாக ஃபினான்ஸ் மூலயமா ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கனவு லைஃப் லாங் தான் கூடவே இருக்கணும் எல்லாம் எங்கேயும் வேலைக்கு போகிறதுனாலும் பரவாயில்ல தான் லைஃப் லாங் நம்ம கூடவே இருக்கணும்ன்ட்டு சில எதிர் எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தேனியில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகோரியும் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா அமுதா வயது முப்பத்தொம்பது வயதாகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பானியார் செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசி சதீம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கறதா சொல்லியிருக்காங்க மாதானா எங்களுக்கு முப்பது அஞ்சு டு நாற்பதாயிரூவா வரையும் சேல்ரி வாங்குறதாவும் சொல்லிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் மனம்தான் த சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு கணவரை பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் பெண் புள்ள இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க பெண் குழந்தைய வந்து படிக்க வச்சுட்டு இப்போ இவங்க தனிமையில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களோட வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி மாடிக்காட்டுலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு காடு காடு கரனாலாம் எதுவும் இல்லை நகைன்னு பார்த்தீங்கன்னா நகை ஒரு எழுபது பவுன் பக்கமாக நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க சொந்தமாக கார் வச்சுட்டு கம்பெனிக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க மாதம் மாத சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு இருக்கிற மாப்பிள்ளையே தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல ஆனால் படித்த மாப்பிள்ளையே இருக்கணுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு ஏஜுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஒரு அறுபது ஏஜிக்குள்ளே மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய முக முகவரின்னு கோவில்பட்டியில் தான் இப்போ வசிச்சுட்ருக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க